எம்மாடி புது மருமோள, அங்க வா கொஞ்சம்.
எத்தை கூப்பிட்டியலா?
ஆமா மருமோள, இத்தனை நாள் நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு பாத்துக்க. இப்பதான் நீ வந்துட்டேல. இன்னைக்கு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுறான்.
கருவாட்டு குழம்பா?
ஆமா மருமோள, கருவாட்டு குழம்பு நீ நல்லா வைப்பேன்னு உங்க அம்மா சொன்னாவல.
ஆ சரி தே, வச்சிருந்தேன்.
இல்ல மாங்காய் முருங்கைக்கெல்லாம் போட்டு வைமா.
ஆ சரிங்க தே. கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும் மறந்தே போயிட்டேன். சரி அம்மிட்ட போன் அடிச்சு கேப்போம். ஏமா கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும்? மக்களே நான் சொல்லுதபடி வத்தப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் போடணும்னா அதுல மாத்திராத, அப்பதான் குழம்பு நல்லா இருக்கும். அம்மா நீங்க பேச சவுண்டே கேட்க மாட்டேங்குது, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். மக்களே ரெண்டு ஸ்பூன் வத்தப்பொடிக்கு பதிலா பத்து பதினஞ்சு ஸ்பூன் வத்தப்பொடியே தட்டு. மாங்காய் இருக்கு பத்தியா, ஒரு நாலஞ்சு மாங்காவை போடு. ஆ பறவு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு இருபத்தஞ்சு எண்ணத்தை போடு. புளி இருக்குல்ல ஒரு அரை கிலோவோ கரைச்சு ஊத்து. அதுக்கப்புறம் உப்பு ஒரு டப்பா நிறைய அட்லி தட்டு. இப்படி எல்லாம் செய்து வச்சாதான் மக்களே நாளையில இருந்து உன் மாமியா கறி ஒன்னும் வேலை வாங்க மாட்டா, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
பக்கத்து வீட்டு பச்சை கிளிக்கு மருமவா ஒரு அண்ட பாத்திரத்தை ஒரு நிமிஷத்துல கழுவி போட்டுருதா. இங்க ஒரு ஆளு நாலு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நாலு மணி நேரமா உருண்டுகிட்டே இருக்கு.
இந்தாங்க தே நீங்க கேட்ட காஃபி.
தெக்கு விட்டு சொர்ணத்துக்கு மருமவா சொக்க தங்கம் சொக்க தங்கம் சொல்லறீங்க மாதிரி கால்ல கையில கழுத்துல காதுலன்னு அம்புட்டு நகைய போட்டுட்டு வந்திருக்கா தாய் வீட்டுல இருந்து. இங்க என்னன்னா அஞ்சு பவுனு அஞ்சே அஞ்சு பவுனு வந்து சேர்ந்திருக்கு. என்ன தெக்கு வீட்டுல ஒரே சத்தமா கிடக்கு? மர்மோள மர்மோள, தெக்கு வீட்டு சொர்ணத்து வீட்டுல ஏதோ சத்தமா கேட்க, என்ன விஷயம்?
ஏத்தே உங்க ஃப்ரெண்டு தெக்கு விட்டு சொர்ணக்கா மருமவா, அதான் சொக்க தங்கம் ஜுவல்லரி சொக்க தங்கம் ஜுவல்லரின்னு சொன்னேன்ல அவா.
ஆமா மர்மோள, அவளுக்கு என்ன?
ஏத்தே உங்களை மாதிரியே அது சொர்ணக்கா மருமோளை பத்தி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருந்தாலாம். பொறுத்து பொறுத்து பார்த்த மருமவா குத்து விட்டாலாம் வாயில, பல்லெல்லாம் உளுந்துட்டான். இப்ப கடைசியில ஆஸ்திரி கொண்டு போறதுக்கு நிக்காவோ. ஏத்தே ஒரு பல்லு இல்லையா, இனி பல்லுக்கு மேல நாக்க போட்டு எப்படி பேசுவான் அந்த மாமியா? ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி தான் பிரியாணி இருக்கு. என்ன செய்ய, மீதி இருக்காளு இட்லி ஏதாவது சாப்பிட வேண்டியதான். நம்ம இதை தின்னுட்டோம்னா எனக்கு தரலன்றுவா. அதனால ஒரு வார்த்தை நாத்துக்கிட்ட கேப்போம், இட்லி வேணுமா பிரியாணி வேணுமான்னு. ஏத்தே ஏத்தே நைட்டு சாப்பாட்டுக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடுதேலா?
என்ன மர்மோள? ஆ சரி மர்மோள.
எம்மா எம்மா
உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோமா?
எம்மா, சிக்கன் பிரியாணி நொண்ண அலப்பற மாதிரி அலையாத.
எம்டி
இந்த பாரு, நீ மட்டும் சிக்கன் பிரியாணி கேட்ட இஞ்சி வெள்ளப்படலாம் உரிக்க வச்சு விடுவா.
என்ன மக்கா சொல்லுத?
இந்த பாரு, ஆடை வெட்டும் போது அதுக்கு புடிச்ச கொலையா வாயில கொடுப்பாங்க. அது ஆடை அலப்பற மாதிரி திங்க போவோம். அந்த நேரம் பார்த்து ஒரே வெட்டு வெட்டி போடுவாங்க. அதான் சொல்லுதே, சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை அன்னைக்கு குறுக்கு ஓடிய மாதிரி வேலை வாங்கி விடுவா. அதனால இட்லியே போதும்னு சொல்லு. இட்லி தான் உனக்கு நல்லது. ராத்திரி அது சாப்பிட்டாதான் நெஞ்சுக்குள்ள அடை பெய்து வராது.
நல்ல வேலை மக்கா, மூடி இருந்த கண்ணை திறந்து விட்டுட்ட.
அண்ணி, எங்க அம்மைக்கு சிக்கன் பிரியாணி வேண்டாமா, வேற இட்லி மட்டும் போதுமா?
ரொம்ப சந்தோஷம். அப்ப சிக்கன் பிரியாணி கொஞ்சோண்டு இருக்கு, அதை நான் தின்னுக்கிட்டே நீங்க ரெண்டு பேரும் கடையில போய் இட்லி வாங்கி தின்னுங்க.
ஹலோ ராதிகா, எப்படிமா இருக்க? அப்படியா? ஆ சரிம்மா சரி.
மருமோள என் மொவ வராளோ?
ஆமதே ராதிகா வராளாம். ஆ சரிம்மா, ஆ சரி சரி, நான் ஓகே ஓகே, நான் கேட்டுட்டு சொல்றேன். ஏத்தே சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
அவ அம்மாக்காரி வீட்ல இருந்து மட்டும் எல்லாரும் வரும்போது சிக்கனும் மட்டனும் வாங்குதல்ல. இதுதான் சமயம், என்னென்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு சொல்லிடணும்.
என்னத்தே ரொம்ப நேரமா குனிஞ்சு கிடந்து யோசிச்சுட்டு இருக்கியோ?
ஒன்னும் இல்ல மருமோள, என்னெல்லாம் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் பாத்துக்க.
சீக்கிரம் சொல்லுங்க தே.
என் மவளுக்கு மட்டன் பிரியாணினா நல்ல திம்பா பாத்துக்க.
ஆ வேற?
வீட்டுல நீ செஞ்சா அந்த அளவுக்கு நல்லா வராது. அதனால ஏதாவது நல்ல கடையை பார்த்து ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணி வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் அச்சு முறுக்குனா என் மவளுக்கு நல்லா பிடிக்கும், நல்ல நொறு நொறு நல்ல நொறுக்குவா. ஒரு நூறு அச்சு முறுக்கு, ஒரு கிலோ மில்க் ஸ்வீட். இப்போதைக்கு இது போதும் மருமோள, பிறகு பாத்துக்கலாம் நான் மீதியா.
ஹலோ ராதிகா, ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணி, ஒரு கிலோ மில்க் ஸ்வீட், ஒரு நூறு அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்னா.
என்ன மருமோள, என் மவட்ட போய் வாங்கிட்டு வர சொல்லுதே எல்லாத்தையும்.
ஆமத்தே ராதிகா தான் என்ன நீ வரும்போது வாங்கிட்டு வரணும் அம்மாட்ட கேளுங்க அப்படின்னா அதான் வாங்கிட்டு வர்றதை சொல்லியாச்சு, வாங்கிட்டு வந்துருவா இப்போ.
மருமோள
ஆ என்னத்தே சொல்லுங்க.
மருமோள குழம்பு வச்சிட்டியா?
ஆமத்தே குழம்பு வச்சுட்டேன், இப்பதான் இறக்கி வச்சேன் தே.
சரி சீக்கிரம் சோத்த போட்டு கொண்டா போ.
ஆ சரிங்க தே. ராதிகா உனக்கும் சாப்பாடு போட்டு கொண்டு வரட்டாமா?
வேண்டாம் அண்ணி, கொஞ்ச நேரம் கழிக்கட்டும், நான் இப்பதான் பழந்துனேன்.
ஆ சரிம்மா.
பழம் தின்னா என்ன மக்களே, சோத்த போட்டு திங்க வேண்டியதானே, நேரம் ஆயிட்டல.
தாங்க தே, சோறும் குழம்பும் நல்ல சூடா இருக்கு, பார்த்து எடுத்து தின்னுங்க.
உப்பே இல்ல, குழம்பா வச்சிருக்க குழம்பு உப்பு இல்ல, உரப்பு இல்ல, புளிப்பு இல்ல, கலர் மட்டும் இருந்தா போதுமா? செக்க செவேன்னு கலர் பொடியை கலக்கி விட்டுட்டியா?
ஏத்தே உப்புலாம் கரெக்டா இருந்த மாதிரி தான் இருந்து.
அப்போ நான் போய் சொல்லுதானா?
எம்மா கொஞ்சம் உப்பு குறைய இருந்தா கொஞ்சோண்டு போட்டு தின்னா, இதுல என்ன பிரச்சனை உனக்கு?
ஆமாட்டி, ஏன் சொல்ல மாட்டா? இதுவும் சொல்லுவ, நீ எதுக்கு மேலையும் சொல்லுவ. உங்க அண்ணிக்காரிக்கு நீ வரைஞ்சு கட்டிட்டு வாரியா?
அண்ணி நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. எம்மா கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு மருமகளா போன பிறகுதாம்மா அண்ணியோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது. ஆனா ஊனா உடனே குறை சொல்லாதம்மா, நீனும் ஒரு மருமகளா இருந்துதான் மாமியாரா மாறி இருக்க, உனக்கு அந்த கஷ்டம் புரியும், புரிஞ்சு நடந்துக்கோ.
ஏ எக்ஸாம் முடிஞ்சிச்சே.
ஏய் நா
மாமா எக்ஸாம் செம்மையா எழுதிட்டேன்.
ஏய் சூப்பர் ரீ, மாமா மாதிரி பச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகணும்.
டேய் நீ எல்லாத்துலயும் ஃபெயிலு, இதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியா?
ஏய் நீ தப்பா புரிஞ்சுனுக்குற, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்னது ஒன்னாவது படிக்கும் போது.
சரி அதை விட நான் எக்ஸாம் நல்லா ஏத்துனா எனக்கு எதனா வாங்கி தர சொன்னியே, நான் வாங்கி தர போறேன்?
உனக்கு என்ன வேணும் கேளு, எது வேணாலும் வாங்கி தரேன்.
நீ வாங்கி தர பொருளை பார்த்தா தினமும் குடிக்கணும், அப்படி ஒரு பொருளை வாங்கி கொடு.
தினமும் பிடிக்கணுமா? ஆ அவ்வளவுதானே, உடனே போய் வாங்கிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
A few minutes later.
Moti
டேய் வாங்கிட்டியா?
வாங்கிட்டு வராம இருப்பனா?
என்னதுடா இது?
நீ தானே தினமும் பிடிக்கிற மாதிரி கேட்ட, வீடு பெருக்கிறதுக்கு இதை தான் தினமும் பிடிக்கணும். இந்தா பத்திரமா வச்சுக்கினா.
அம்மா இன்ட்ரெஸ்ட்டாக டிவி பார்த்துட்டு இருக்குது. இப்போ சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்.
அம்மா, நான் வெளியிலேயே ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்.
என்னது வெளில சாப்பிட்டியா? இங்க நான் சாதம் வச்சு வச்சிருக்கேன். ஆனா பைத்தியக்காரியா?
நான் என்ன பண்றது, வெளில அப்படியே வந்தேன், அவனை சாப்பிட்டு நாங்க, அதனால அப்படியே சாப்பிட்டேம்மா.
யாருக்கு நீ வெளியே சாப்பிட்ட? காசு நான் மரத்துல காய்க்குதா? எவ்வளவு சாதம் வடிச்சு வச்சிருக்கேன்?
சரி விடு, இப்போ நான் என்ன பண்றது?
எனக்கு தெரியாது, நீ தான் எல்லாத்தையும் சாப்பிட்டாகணும். இன்னும் நீ டெய்லி வெளியே சாப்பிட்ட வெளியே சாப்பிட்டேன்ற மோகனா, நீ அவ்வளவுதான், நீ பாரேன்.
சரி கொடு, நான் சாப்பிட்றேன்.
சரி விடு, நீ தான் சாப்பிட்டு வந்துட்டேன்றல.
பரவாயில்ல கூட எடுத்துன்னு வா, நான் சாப்பிட்றேன்.
உன் வயிறு ஃபுல்லா இருக்காண்டா.
வயிறுலாம் ஃபுல்லாக பரவாயில்ல, வயிறு ஃபுல்லானாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் வச்சு நான் சாப்பிட்றேன், எடுத்துன்னு வா.
டேய் இப்ப வேணாண்டா, சாதமே இல்லடா, காலி ஆயிடுச்சுடா.
பரவாயில்ல எடுத்துன்னு வாம்மா. காலி ஆயிடுச்சா? அப்புறம் எதுக்குமா கத்துன?
டெய்லி வெளியே சாப்பிட்டு வரல, அதனால தான்டா கத்தன. நாலுல இருந்து மௌனம், நீ வெளியே சாப்பிட்டு வந்து பார்க்கணும், அவ்வளவுதான்.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.